அனைவருக்கும் வணக்கம். பழங்காலத்து பொருட்களை வீடியோவில் பார்க்கலாம். இது மண விளக்கு. 25-50 மில்லி எண்ணெய் ஊற்றலாம். அந்த காலத்து பழங்காலத்து விளக்கு. தட்டோடு இருக்குது. இது சிக்குவாரி. இது பழங்காலத்தில் சிக்கு இருக்கிறது, இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. வெத்தலை பெட்டி 1 கிலோ 2 கிலோ 1 1.5 கிலோ வெயிட் இருக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெத்தலை பாக்கு போட்டு வைக்கலாம். இல்லை உங்களுக்கு என்ன ஜுவல் இதாக போட்டு வைக்கணும் போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பர்பஸ் யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே பிடி கிடையாது. அடுத்தது பாக்கு வெட்டி. அந்த காலத்தில் இந்த பாக்கு வெட்டி வச்சு தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்து கண்டி. ரெண்டு இருக்குது. ஒன்று சின்னது, கொஞ்சம் அதாவது கொஞ்சம் பெருசு. வேணுங்கிறப்ப ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது குடம் தண்ணி பிடிக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கிச்சன் பர்பஸ் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். துணி கொட்டுறது நல்லாயிருக்கு. வெயிட்டு 1.5 கிலோ 2 கிலோ இருக்கும். நல்ல வெயிட்டாக இருக்கும். அடுத்தது பானை. சாப்பாடு யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு வைக்கிறது, குழம்பு வைக்கணும்னா வச்சுக்கலாம். நல்லா வெயிட்டு 2 கிலோ இருக்கும்.
கிச்சன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது அதோட சின்னது, சின்ன பானை. 2 பேர் 3 பேர் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக இருக்கும். அந்த காலத்தில் பேர் பதிச்சிருக்காங்கல்ல, இப்போல்லாம் இந்த பொருள்லாம் கிடைக்க மாட்டேங்குது. அடுத்தது இன்னொரு பானை. இது 1 கிலோ 1.5 கிலோ இருக்கும். நல்லா வெயிட்டாக இருக்கும். இது அடுத்தது பொங்கல் பானை. பொங்கலும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களை சாப்பாடு செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் பர்பஸ் தான். இது வாளி. உங்களுக்கு என்ன ஸ்டோரேஜ் பண்ணணும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பன்னீர் தெளிக்கிறது. வீட்டில் விசேஷம் வச்சுக்கிறவங்க பன்னீர் ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது மயில் விளக்கு. கிட்டத்தட்ட 2.5 கிலோ 3 கிலோ இருக்குது வெயிட்டு. இதில் மேலே எண்ணெய் ஊற்றி கீழே தீபம் ஏற்றுறது. இது வீட்டில் மாட்டி வைக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. திரி போட்டு ஏற்றி வச்சோம்னா அது பாட்டு எரிஞ்சிட்டே இருக்கும். நல்லா 3/4 லிட்ரு 1 லிட்ரு எண்ணெய் பிடிக்கும். அடுத்தது வடம்.
இது 2 கிலோ 2.5 கிலோ இருக்கும். நல்லா வெயிட்டாக இருக்கும். அந்த காலத்து பொருள். அடுத்தது தூக்கு ஒன்று. டின் கொட்டை நல்லாயிருக்கு. உங்களை என்ன பர்பஸ் யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்டோரேஜ் பண்ணி என்ன என்ன வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா 1 லிட்டரு 1.5 லிட்டரு பிடிக்கும். அடுத்தது விசேஷ காலத்தில் கூட்டு பொரியல் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தொக்குன்னு சொல்லுவாங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.